உடல் பருமனால் அவதிப்படுபவர்கள் கொஞ்சம் தேனை அதிகாலையில் தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறைந்துவிடும். காய்ந்த மிளகாயை வறுக்கும் போது நெடி வரும். சிறிது உப்பு போட்டு வறுத்தால் நெடி வராது. பூரிக்கு மாவு பிசையும் போது மாவுடன் சிறிது சர்க்கரை சேர்த்து பிசையவும். பொரித்த பூரி அதிக நேரம் நமத்து போகாமல் இருக்கும். ரசம் செய்யும் போது புளி கரைசலுடன் பழுத்த ஒரு தக்காளியை மிக்சியில் அரைத்து சேர்த்து செய்து பாருங்கள், சுவையான ரசம் கிடைக்கும். தயிர் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்க இஞ்சி கொஞ்சம் தட்டி தயிரில் போட்டால் புளிக்கவே புளிக்காது. பிரியாணி செய்யும் போது 3 பங்கு பூண்டு 2 பங்கு இஞ்சி என்ற விகிதத்தில் சேர்த்தால் பிரியாணி சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.